அவர் அந்த ஜீயர்களோடு சேர்ந்து போகிறாரு. அப்படியே பேச்சு சுவாரஸ்யத்தில் இந்தியா பார்டரை தாண்டி பாகிஸ்தானுக்கு போயிட்ட மாதிரி.
ஏன்னா ஜீயர்களோட அவரு சரிக்கு சமமா உட்கார்ந்துட்டு தான் இருக்கிறாரு. அங்க பேசுறாரு. எல்லாரும் கூட இயல்பா தான் இருக்காரு.
நாங்கள் சாப்பிட்றோம், போகிறோம், வரோம், வீட்டில் அன்னதானம் புழங்குறோம், தலித் வீட்டில் போய் சாப்பிட்றோம்.
என்னுடைய சுயமரியாதைக்கு நான் வந்து இழுக்கு நடக்கிற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன்.
நம்ம அதை தான் நம்ம வீடியோவில் பார்த்தோம்ல, என்னை வச்சு நீங்கள் காமெடி கீமெடி ஒன்றும் பண்ணலையேங்கிற மாதிரி ஒரு சொல்லாம நீங்கள்
அர்த்த மண்டபத்துல ஜீயர்களுக்கு தான் இடம்.
ரெண்டாமையின் வடிவம்ங்கிறது அதை தான் சொல்கிறோம். அர்த்த மண்டபமா அர்த்தமற்ற மண்டபமான்னு கேட்குறோம். நாங்களே நினச்சா கூட போக முடியாது. யாரு? பார்ப்பனர்கள் சொல்லுவாங்க, பார்ப்பன அறிவாளிகள் சொல்லுவாங்கன்னா, நாங்களே என்ன, நீ என்ன பெரியவனா? திருப்பி நாங்களே என்ன
இல்ல அப்ப இணையா நிக்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
இணையா நிற்க, அதாங்க இணையா நிற்கிறது பெரிய விஷயம் இல்லையாங்கிறதுல இணையா நிற்பதற்கான தேவை சூழல் உருவாக்கி இருப்பதனால தான் இணையா நிற்கிறாங்க. அதை இந்து மத எதிர்ப்பாக பேசிய தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கரும் போராடி பெற்று தந்தது அது அந்த இடமே. அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியார் வந்து என்ன பண்ணாருன்னா, அன்னைக்கு போய் தலித் மக்கள்கிட்ட போய் நீங்க வந்து இந்த கோயிலில் தான் போகணும், உங்களுக்கு நான் தனி கோயில் கட்டித்தரேன்னு சொல்லி அந்த மக்களுக்கு கூத்திரப்பாங்க, அந்த மக்களுக்கு தனி கோயில் கட்டி கொடுத்தாரு. அதுதான் சனாதனம். நீ அவனுக்கு வழிபட உள்ள விடுற வரைக்கும் இந்த கோயில் நீ வழிபடத்துக்கு உரிமை கிடையாதுன்னு பூட்டுறாங்க பாத்தீங்கன்னா, அது சனாதனத்துக்கு எதிரான ஒரு தில்லான நடவடிக்கை தான். வேற்று மதத்தை சார்ந்த ஒரு இஸ்லாமியர் ஒரு இந்துவை இந்து அடையாளத்தோட மசூதிக்குள்ள கூப்பிடுறாரு, மரியாதையா நடத்துறாரு. ஆனா இந்து மதத்துக்குள்ளார ஒரு இந்து தான் விரும்பின இடத்துக்கு போக முடியறது இல்லை, உள்ளவே விடுறதில்ல, வழிபட விடுறதில்ல, உள்ள போன அவமானப்படுத்துறாங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு Ve Mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இசைஞானி இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் தரிசனம் செய்யும்போது அவர் அர்த்த மண்டபத்துக்குள்ள ஏறுறாரு. வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்துடுறாங்க. அவர் அர்த்த மண்டபத்து வெளியே இருந்தே சாமி தரிசனம் செய்கிறாரு. இது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. கோயில் நிர்வாகியும் விளக்கம் கொடுத்துருக்காரு. இந்து சமய அறநிலையத்துறையும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் இசைஞானி இளையராஜாவும் நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி பேசாதீங்க, எனக்கும் சுயமரியாதை இருக்குது, நான் அதை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரத்தை?
அவர் அந்த ஜீயர்களோடு சேர்ந்து போறாரு. அப்படியே பேச்சு சுவாரஸ்யத்தில் இந்தியா பார்டரை தாண்டி பாகிஸ்தானுக்கு போயிட்ட மாதிரி இவங்கெல்லாம் போகிறாங்க. இவங்கெல்லாம் அனுமதிக்கப்பட்டவர்களோடு கருவறைக்குள் வரும் போகிறதுக்கு அனுமதிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து அவர் பேசிக்கிட்டே போகும்போது, அவங்க போகும்போது அவரோட சேர்ந்து இவர் போடுறாரு. உள்ளே போகிறத நம்ம பார்த்தோம். பார்த்த உடனே அவர் உள்ளே அந்த இதில் அடுத்த சின்ன அதில் வீடியோவில் பார்க்கும்போது ஒரு நபர் வெளியே போக சொல்லி சொல்கிறாரு. ஒரே ஒரு நபர், அவர் ஜியரோ, அவர் பிரபலமானவர் கிடையாது, ஒரு அதிகாரத்தில் உள்ள கிடையாது, ஒரு கோயிலில் பட்டாச்சாரியாக இருக்கிற ரொம்ப குறைவான சம்பளத்திற்கு ஒரு ஏழை பார்ப்பனர் தான் இசைஞானி இளையராஜாவை வெளியே போங்கன்னு சொல்கிறதா அந்த துணி பார்த்த உடனே தெரியுது. அடுத்த செகண்டு அங்கே அவர் தனிமைப்படுத்தப்படுறாரு. அது வரைக்கும் ராஜாதி ராஜா ராஜ கம்பீரம் மாதிரி ஜீயர்களே இவருக்கு பாடிகார்ட் பூனைப்படை மாதிரி ஒரு கூட்டு போன மாதிரி ஒரு துணியோடு போனார். அந்த எல்லைக்கு போன உடனே அவங்கெல்லாம் உள்ளே போயிட்டாங்க.
உள்ளே போனதுக்கு பிற்பாடு இவர் உள்ளே வந்து ஒரு சொன்ன ஒரு சாதாரண நபர் உள்ளே வராதிங்கன்னு சொன்ன உடனே இவர் முகம் தனிமையாகி வெளியில் பக்தர்களோடு நின்று போகிறார். இது ரெண்டு விஷயம் கேட்கலாம். இது என்ன இளையராஜாவுக்கு மட்டும் நடக்குது நீங்கள் கேட்குறீங்களா? இதுக்கு முன்னால் மற்றவங்களுக்கு கேட்க மாட்டீங்களா? அரசு என்ன பண்ணுச்சு? இது மாதிரி ஒவ்வொருவர் அவங்கவுங்க அரசியல் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்க. இதில் இளையராஜா வழக்கமாக சாமி கும்பிட போகிறது ஒரு கோயிலில் பக்தராக போய் நின்று கும்பிட்டு வந்திருந்தாருன்னா அதுதான் ப்ராசஸ்ன்னு நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ சாமி கும்பிட்டு வந்தார், வாசலில் தான், அதான் கருவறைக்குள்ளார அனுமதி இல்லைங்கிறது ஆகம கோயில்களில் தெரிஞ்ச ஒன்று தான். கேட்டால் 1008 கதைகள் சொல்லுவாங்க. இது அப்படி இல்லை. இவரை சிறப்பு விருந்தினராக கோயில் பட்டாச்சாரியர்கள் மட்டும் இல்லை, ஜீயர்களே, ஒரே ஒரு ஜீயர், அந்த சோடா பாட்டில் வீசின ஜீயர் மட்டும் இல்லை, வைரமுத்து விவகாரத்தில் சோடா பாட்டில் வீசின ரவுடி ஜீயர் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் மட்டும் இல்லை, இன்னும் பல ஜீயர்கள்லாம் சேர்ந்து தான் அவரை கூப்பிட்டு போகிறாங்க. அப்படி கூப்பிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அவங்கெல்லாம் போகிற இடத்துக்கு இவரால் போக முடியல அப்படிங்கிற அந்த சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நம்ம சொல்கிறோம்.
இல்ல அத வந்து ஒரு தீண்டாமை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒதுக்குதல்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜீயர்களோட அவரு சரிக்கு சமமா உட்கார்ந்துட்டு தான் இருக்கிறாரு. அங்க பேசுறாரு. எல்லாரும் கூட இயல்பா தான் இருக்காரு.
நாங்கள் சாப்பிட்றோம், போகிறோம், வரோம், வீட்டில் அன்னதானம் புழங்குறோம், தலித் வீட்டில் போய் சாப்பிட்றோம். தமிழிசை சவுந்தரராஜன்லாம் சொன்னாங்களே அது மாதிரி தலித் வீட்டில் போய் நாங்கள் சாப்பிடுவோம், அவங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்றாங்க, பஸ்ஸில் ஒன்றா போகிறோம், ஃப்ளைட்டில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கோம். இது மாதிரி இன்னும் நிறைய சொல்லாமல் நீங்கள்
இல்ல அர்த்த மண்டபத்துல ஜீயர்களுக்கு தான் இடம்.
அதைத்தான் நம்ம சொல்கிறோம். தீண்டாமையின் வடிவம்ங்கிறது அதை தான் சொல்கிறோம். அர்த்த மண்டபமா அர்த்தமற்ற மண்டபமான்னு கேட்குறோம். நீங்கள் எந்த இடத்தில் வரைக்கும் யாருக்கு அனுமதி இருக்குது, யாருக்கு அனுமதி இல்லை, இதெல்லாம் தான் நான் வந்த உடனே எழுதினேன். உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களே நினச்சா கூட போக முடியாது. யார்? பார்ப்பனர்கள் சொல்லுவாங்க, பார்ப்பன அறிவாளிகள் சொல்லுவாங்கன்னா, நாங்களே என்ன, நீ என்ன பெரியவனா? திருப்பி நாங்களே என்ன, நாங்களே அப்படின்னா ஒரு சாமானியனாக இருக்கிற ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு ஊடகத்தில் இருக்கிறவர், ஏதோ யூடியூப் சேனல் நடத்துகிற ஒருத்தர், அவரே சொல்லுவார், நாங்களே, நான் அவர் வந்து நான் உடனே உடனே இளையராஜாவோட பெரிய ஆளா, நாங்களே என்ன, நானே நினைச்சான்னா
பார்ப்பனர்களே போக முடியாது.
அதுதான் நான் சொல்றேன். நான் அப்படி அதுதான் சொல்றேன். பார்ப்பனர்களே எல்லாரும் நினைச்சா போக முடியாது.
ஜீயர்களா இருக்கிறவங்க போலாம்.
அதாங்க, ஜீயர்களாவே பார்ப்பனர்கள் மட்டும்தான் ஆக முடியுங்கிறது ஒண்ணு. நாங்களே நினைச்சாலும் ஆக முடியாதுன்னா அந்த சமூகத்திலிருந்து வெளியே யார் நினைச்சாலும் ஆக முடியாதுன்னு ப்ராசஸ் கிடையாது இல்லை. அதுல பட்டாச்சாரியா ஆகணும், கோயில் அர்ச்சகர் ஆகணும்னா ஐயங்கரா இருக்கிறவங்கள தான் ஆக முடியும். ஐயங்கார் அல்லாதவர்கள் ஆக போறது இல்லை. நாங்களேங்கிறதுல நீங்க அப்படி சொல்லக்கூடாது. அப்ப நீங்க சொல்லலாம்ல. இப்போ இந்த ப்ராசஸ் அது அந்த அந்த இடம் அப்பட்டமான ஒரு தீண்டாமை தான். அப்போ இவங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்கும்போது நீங்க அந்த இடத்துல அவருக்கு மரியாதை கொடுக்க தான் கூட்டு போறீங்க. அந்த இடத்துல அவ்வளோ பெரிய அவமரியாதை நடக்குது இல்லை. நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சிருந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கும்னா நீங்க என்ன அதை பத்தி அவங்க பொருட்படுத்தவே இல்லை. இவர் இங்க நினைப்பாரு, நம்ம உள்ள போயிடலாம் நினைச்சிருக்கிறாங்க. அவரு என்ன நினைச்சாரு, நம்ம இவங்களோட பெரிய ஆளாச்சு ஜியரை விட நினைச்சு உள்ள போயிருக்காரு, நிப்பாட்டாங்க அப்படிங்கிறது தான் அதோட இஷ்யூ. அதனால இந்த இடத்தில் வந்து அவர் திட்டமிட்டு அவமானப்படுத்தப்பட்டதா உணரப்பட்டதுனால தான் நம்ம இந்த அளவுக்கு அவர் சார்பாக பேசுறோம்.
இல்ல ஆனா அவரு அதை உணர்றாரா? இப்ப இசைஞானி இளையராஜா பத்தி நிறைய பேசியிருக்கிறோம்.
அவர்
அவருடைய இசையை பத்தி பேசியிருக்கிறீங்க. அவர் இசை எந்த அளவுக்கு நீங்க வந்து ஆராதிச்சிருக்கீங்க, அதை பத்திலாம் பேசியிருக்கோம்.
ஆமாமா ஆமா
அதே சமயம் பிரதமர் மோடியோட அம்பேத்கரை அவர் ஒப்பிடும்போது அது எதிர்வினையும் ஆற்றிருக்கிறீங்க.
ஆமாம்
இந்த சூழல்ல என்னுடைய சுயமரியாதைக்கு நான் வந்து இழுக்கு நடக்கிற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாருல, அவர் தெளிவா தானே இருக்காரு.
ஆமா, அதை தான் நம்ம வீடியோவில் பார்த்தோம்ல.
என்னை வச்சு நீங்க காமெடி கீமெடி ஒன்றும் பண்ணலையேங்கிற மாதிரி அவருக்கு ஒரு விளக்கம் இருக்கு. நம்ம பார்த்துருக்குறோம், ஒரு சிங்கிள் பர்சன்ஸ் இவரை தடுத்து நிறுத்துறாரு. அதுக்கு பிற்பாடு வந்து அது வரைக்கும் விஐபியாவும் ராஜ கம்பீரமாகவும் இருந்த நபர் அங்கே வந்து என்ன ஆகுறாருன்னா பக்தர்களோடு ஒரு நபராக நிப்பாட்டப்படுறாரு. அதுக்கு பின்னால் யாரோ ஒரு பெண் நிற்கிறாங்க, அவங்களுக்கு முன்னால் அவர் நிற்கிறார், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அங்கே. அதான் சொன்னேன்ல, தடுத்து நிறுத்துற நபர் ஒரு சாமானியராக இருக்கிறாருங்கிறது கண் எதிர்க்க பார்த்ததை அவர் வந்து தன்னை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்றதா, அவர் இந்த மாதிரி ஒரு அரசியல் தன்னை முன்னிறுத்தி பேசுறாங்கிறத அவர் என்ன பண்றாரு, தன் எடுத்த அந்த விஷயத்துக்கு தான் இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்த விஷயத்துக்கு எதிராக மாறுது அப்படிங்கிறதுங்கிறதுனால அவசரமா அவர் ட்விட்டர் ஒன்று போடுறாரு. அது அவர் எதிர்பார்த்தது தான். அவர் இப்படி சொல்லாமல் இருந்தார், அதுவே மகிழ்ச்சி தான். நான் தான் எழுதினேன். அதாவது என்ன வந்து ஜீயர்கள், அவங்க ஜீயர்கள் மற்றவங்களா நினைப்பாங்கன்னா ராஜாவை நாங்கள் உள்ள சேர்க்கலைங்கிறது இல்லை, எங்களுக்கு இணையே அவரை நிப்பாட்டி வச்சோம்ல, அதுவே பெரிய விஷயம் தான் அவங்க நினைக்கலாம். அதே மாதிரி இவர் ஒரு விஷயம், நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, அவங்களுக்கு இணையா என்னை நிற்க வச்சாங்களா, அது எவ்வளோ பெரிய விஷயம் இவர் சொல்லாமல் இருக்கிறாருல, அதுவே பெரிய சுயமரியாதைன்னு தான் சொல்லி முடிச்சேன். சாயங்காலம் ஒரு ட்விட்டர் போட்டிருக்கிறாருங்க.
இல்ல அப்ப இணையா நிக்கிறது பெரிய விஷயம் இல்லையா?
இணையா நிக்க, அதாங்க இணையா நிற்கிறது பெரிய விஷயம் இல்லையாங்கிறதுல, இணையா நிற்பதற்கான தேவை சூழல் உருவாக்கி இருப்பதனால தான் இணையா நிற்கிறாங்க. இன்னும் சரியா சொல்லணும்னா இன்னைக்கு வந்து அனுமதிக்கப்பட்ட இடத்துல தான் அவர் தடுக்கப்பட்டிருக்கிறாரு இளையராஜா. அந்த அனுமதிக்கப்பட்ட இடம்ங்கிறது ஜீயர்களோ பட்டாச்சாரியர்களோ கோயிலில் இருக்கிற அந்த ஆகம விதியை வச்சிருக்கிறாங்களோ அவங்க கொடுத்த இடம் கிடையாது. அந்த இடத்தில் நின்று வழிபடுவதற்கு கூட ஆகமம் இடம் கொடுக்கல, கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தடுத்த அமைப்புல தான் இருந்தது. அப்ப அந்த இடத்துல போய் நின்று வழிபடலாங்கிற உரிமையை பெற்றுக் கொடுத்தது ஜீயர்களோ அவங்களுக்குள்ள அவங்க கொடுக்கல, இளையராஜா தன் இசை திறமையால் வாங்கல. அதை இந்து மத எதிர்ப்பாக பேசிய தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கரும் போராடி பெற்று தந்தது. அது அந்த இடமே அவங்க கொடுத்ததில்லை. அந்த இடம் எப்படி கிடைக்கப்பட்டதோ அதுபோல்தான் ஜீயர்களும் பட்டாச்சாரியர்களும் மற்றவங்க எல்லாரும் இளையராஜா நடுவில் நிப்பாட்டி வச்சுட்டு அவங்க எல்லாம் சுத்தி நிற்கிறாங்க இல்லையா, அந்த உரிமையும் அது சார்ந்து வந்தது. அந்த நிர்பந்தத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம் வெளியிலிருந்து. தன்னை வந்து இன்னைக்கு சமூக அமைப்புல ஜீயர்களோ மற்றவர்களோ நாங்க அப்படிலாம் பாக்குறதில்ல, வெளியில அப்படிதான் நடந்துக்க மாட்டோம், ஆனா கோயில் ஆகம சிஸ்டம் அப்படிதான் இருக்குதுங்கிற அந்த செட்டப்புக்குள்ளார காட்டுறதுக்காக அவங்க நிகழ்த்துறாங்க. நாங்க தலித் வீட்டுல போய் சாப்பிடுவோம் அப்படின்னு பாஜக காரங்க செய்யறாங்கல்ல, அதோட வடிவம் தான் அது. அதனால அது அங்கீகரிக்கப்பட்ட வடிவம் கிடையாது. அதில் லாபம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா இளையராஜாவை மையமாக வைத்துக்கொண்டு அவங்க எல்லாம் நிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அவர்கள் தன்னை வந்து ஒரு முற்போக்காளராகவும் நாங்க சாதி சமயத்துக்கெல்லாம் கடந்தவர்கள்னு காட்டுவதற்காக அவங்க பயன்படுத்துறாங்க இளையராஜாவை. அதுல ஒரு அரசியல் இருக்கு.
இல்ல இப்ப இந்து சமய அறநிலையத்துறை துறையில இருந்தே ஒரு விளக்கம் வருது. அப்ப அனைத்து சாதி அர்ச்சகராகலாம் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. வந்து ஒரு இங்க வந்து சமூக நீதிக்கான அரசு நடக்குது அப்படின்னு சொல்லும்போது, சட்டத்தால ஏன் இதை திருத்த முடியாது?
இதை தான் நான் சொல்றேன். அதாவது ரொம்ப ஒவ்வொரு முறையும் பல்ல எழுச்சி சனாதனம் மிக மோசமாக சாதிய வன்கொடுமை நேரடியாக காட்டும் போதெல்லாம் அதை கண்டிக்கிறதுக்கு துப்பு கற்றவர்கள் மறைமுகமா எப்படியாவது என்ன பண்ணணும்னா சனாதனத்துக்கு முட்டு கொடுப்பது மாதிரி என்ன பண்ணுவாங்க, திராவிடத்தை கேட்கறது, பெரியாரை கேட்கறது, தான் பெரியார் முன்னின் யோக்கியதான்னு கேட்கறது, இதான் திமுக ஆட்சியின் யோக்கியதான்னு கேட்கறது இருக்கு பாரு, அவங்களுக்கு இது பயன்படுத்துறதா இருக்குது.
திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால திமுக தானே கேட்பாங்க.
ஆமா, அதைத்தான் நான் சொல்றேன். அதை தான் சொல்றேன். நான் சொன்னேன், இளையராஜா ஒரு பக்தராக போயிருந்தாருன்னா அந்த வழிபாடு முறை இருக்குல்ல, அப்படிதான் இருக்குது ப்ராசஸ். அதுக்கு மேல ஆகம் இடம் ஒதுக்கீடுங்கிறதா சட்டம். சுப்ரீம் கோர்ட்ல போய் வாங்கி வச்சிருக்காங்க. யாரு வாங்கினது? அனைத்து ஜாதியர் அர்ச்சகராகலான்னு கருவறையில ஃபைட் பண்ணி இன்னைக்கு கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்குல்ல, அந்த உரிமையை வாங்கி கொடுத்து இன்னைக்கு திமுக தான் செஞ்சிருக்குது. இன்னைக்கு இருக்கிற திமுக ஆட்சியில் இருக்கிற இன்னைக்கு இருக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் செஞ்சிருக்கிறாரு. அது குறித்து இவங்க ஒரு வார்த்தை பேசுறது இல்லை. அந்த சட்டத்துக்கு எவன் ஸ்டே வாங்குறானோ அவன் தான் அங்க தடுக்கிறான். இப்ப உள்ள போறதுக்கு ப்ராசஸ் பண்ண முடியாத அளவுக்கு தடுக்கிற சட்டம் இருக்குன்னா ஆகம விதி தடுக்குதுன்னு சொல்லி தோழமையா இருக்கிற தான் பெரும் அன்பு செலுத்துகிற இளையராஜாவை அவங்க தான் தடுத்து நிப்பாட்டுறாங்க.
அது சனாதனம் தானே?
ஆமா, சனாதனம் தான்.
சனாதனத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி சொன்னார்ல.
ஆமா, சனாதனத்தை ஒழிக்கிற துணியில தான் இதெல்லாம் பேசுறாரு. இதெல்லாம் தான் அனைத்து ஜாதி அர்ச்சகராகலாங்கிறத ஃபைட் பண்ணி அது தற்செயலா நடந்ததா? சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஸ்டே வாங்கினவங்க தான் இளையராஜா கூட்டு போயிருக்கிறாங்கிறது தெரிஞ்சுக்கிங்க. அப்ப இந்த முறையில வந்து என்ன சட்டம் ஆகம இடம் எது கொடுக்கலன்னு சட்டத்தை போட்டு நிப்பாட்டுறாங்க. அவங்களுக்கு சார்பா இருக்குது, அவங்களுக்கு சோர்ஸ் இருக்கு பாத்தீங்களா. அதை கேள்வி கேட்கறதும் இந்த சட்ட அமைப்பை கேள்வி கேட்காம ஒரு மாநில அரசு நிர்வாகம் முடிந்த வரை அது வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்குது சனாதனத்துக்கு எதிராக, சட்ட ரீதியாகவும் சமூக ரீதியாகவும். அதை கொஸ்டின் பண்றாங்கன்னா இவங்க யாருக்கு ஆதரவாளர்னு பாத்தீங்கன்னா சனாதனவாதிகளை பாதுகாப்பதற்கும் சனாதனவாதிகளை வந்து சேவ் பண்ற விஷயமா தான் இவங்க பாக்குறாங்க. ராஜாவின் குரல் இருக்கு பாத்தீங்களா, அதே தான் இவங்களோட குரலாகவும் இருக்குது. இளையராஜா வந்து ஆரம்பத்துல இன்னும் சரியா சொல்லணும்னா அவங்க அப்பா பேர் வந்து டேனியல். அவங்க அப்பா டேனியல்ங்கிறது முதல்லயே தெரிஞ்சதுதான் எல்லாருக்கும். இவரோட ராசையாங்கிற பேர் கூட ஒரு ஞானஸ்தான பேரை தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, கிறிஸ்துவ பேரா. ஆனா அதை அவர் மறைச்சாரு. இப்ப சமீபத்துல தான் கங்கை அமரன் பப்ளிக் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, எங்க அப்பா ஒரு கிறிஸ்துவர் தான்.
ஆமா சொன்னாரு, பேட்டியில சொன்னாரு.
ஆனா ஒரு இடத்தில் கூட இளையராஜா தன்னோட தந்தை கிறிஸ்துவர்னு சொன்னதில்லை. மாறாக என்ன, கிறிஸ்துவ அடையாளம் என்பது தனக்கு ஒரு சாதி அடையாளத்தை கொடுத்துருமோ அப்படிங்கிற பின்புலம் இளையராஜா மனதில் இருந்திருக்குது. அதோட நீட்சியா தான் கிறிஸ்துவ மதத்துக்கு எதிராக கூட கருத்து சொன்னார். வெளிநாட்டுல போய் ஒரு இதில் கூட சொன்னார். அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. அதை பார்த்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து அதற்கு பிற்பாடு தனக்கு மேல வந்து இந்த ஒரு மேல்நிலையாக்கப்பட்ட சமஸ்கிருத நிலையாக்கத்துக்கான நிலையிலிருந்து அவர் இந்த விஷயங்களை அணுகிறனால தான் இந்த சமூகத்தில் நம்மளை அங்கீகரிப்பாங்கிற அவரோட உளவியல் இருக்கு பாத்தீங்களா, அப்படிதான் அவர் செயல்பட்டார். அது அவருக்கு வெற்றியும் கொடுத்துருக்குது. அப்ப இந்த நிலையிலிருந்து நான் வந்து ரொம்ப சைவமா இருப்பேன், நான் வந்து ரொம்ப ரொம்ப ஆன்மீகத்துல வந்து நான் ஸ்பிரிச்சுவலா சமஸ்கிருதமயமாக்கல் இந்த மாதிரி விஷயங்களை தான் அதிகமா இருப்பேங்கிற அந்த அந்த நீட்சியோட தான் அவர் செயல்பட்டாரு. அதுல தான் அவர் ஓரளவுக்கு அங்கீகரிக்கப்பட்டாருன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனா அதுல என்ன அடையாளம் கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து சைவ சமய தேவார திருவாசத்துக்கு பாடல் போடுறது, சிவபெருமான் பத்தி சிலாகிச்சு பேசுவது, அந்த கட்டுக்கதைகளை உண்மைகளாக பேசுவதுங்கிறது அந்த சிஸ்டத்துக்குள்ளதான் பயணம் பண்ணாரு. அந்த இளையராஜா தான் இங்க தடுத்து நிறுத்தப்படுறாருங்கிறத இந்த சிஸ்டத்தை அவர் பிரேக் பண்ணி பேசுறதுக்கு விரும்புறது இல்லை. அது இளையராஜா பத்தி நமக்கு தெரிஞ்சதுதான். நீ இளையராஜா நான் குற்றம் சொல்ல விரும்பல. ஆனா வெளியில இருந்து பேசுற முற்போக்காளர்கள் இப்பவும் கூட இதுக்கு முன்னால கூட அவங்க இந்த சிஸ்டத்தை பத்தி பேசுறது இல்லை. இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, இந்த சிஸ்டத்துல வந்து இளையராஜா மட்டும் இல்ல ஒட்டுமொத்த சமூகத்தையும் ரொம்ப இழிவா நடத்துகிற சனாதன தர்மம் இவ்வளவு மோசமா இருக்குதுன்னு கூட அவங்க பேசாதவங்க தான் இந்த பிரச்சனை வரும்போது என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து எதிர்மறையா இந்த கருத்தை சொல்றாங்க. இன்னொன்னு சொல்லுவாங்க, திடீர்னு இவ்வளவு சொல்றீங்க திரௌபதி அம்மன் கோயில்ல உள்ள விட்டான்னா ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க எல்லாம் ஒரு விஷயத்த பேசும்போது நியாயமான கேள்வி எப்ப கேட்கறீங்கன்னு இருக்கு.
இல்ல அது நியாயமான கேள்வி நீங்க பாக்கலையா?
நான் நாத்திகன் தான், நான் கடவுள் இல்லைன்னு சொல்றவன் தான், இந்தியாவில் எந்த கோயிலும் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்றேன். ஆனா பாபர் மசூதி இடிக்கும் போது நான் பேசுகிற நாத்திகம் என்பது மசூதிக்கு எதிரானது.
இந்த அறிவு வேணும், அடிப்படை அறிவு இது. அப்ப பாபர் மசூதி இடிக்கும் போது கோயில் இடிச்சா உனக்கு என்ன, நீ நாத்திகன் தானே, எந்த கோயில் இருந்தாலும் இல்லாட்டி போனா என்ன? பாபர் மசூதி இடிக்கும் போது நான் நாத்திகம் பேசக்கூடாது, அங்க நான் இஸ்லாமியனா பேசணும். நான் இஸ்லாமிய இறை நம்பிக்கை ஒரு இஸ்லாமியர் எப்படி பேசுறோ அதை விட தீவிரமா நான் தான் முன்னால் நிற்கிறேன் இஸ்லாமியனை தாண்டி. அப்போ ஒரு விஷயம் அதுதான், அதாங்க திரௌபதி அம்மன் கோயில் இப்ப பிரச்சனை வரும்போது திரௌபதி அம்மன் கோயில்ல உள்ள போறவங்களுக்கு ஆதரவா பேசணும்.
சரி சரி, அதே மாதிரி திரௌபதி அம்மன் கோயில் பூட்டி வச்சிருக்காங்கல்ல,
அது பூட்டப்பட்டதுன்னு சொன்னா பிரச்சனை வரும்போது திறந்து விட்டுட்டு ஏற்கனவே தலித் மக்களுக்கு அனுமதி இல்லை, எந்த சாதி மக்கள் போவாங்களோ அவங்க மட்டும் வழிபாடு செய்யுங்கன்னு விடுறதுதான் சாதி பின்புலம். நீ அவங்கள விடலைன்னா உனக்கு வழிபாட்டு கோயிலே கிடையாதுன்னு மூடுறாங்க பாத்தீங்களா, அதுதான் திராவிடம்.
இல்ல பூட்டி வைக்கிறது எப்படிங்க சரியா இருக்கும்?
பூட்டி, அதுதாங்க பூட்டி வைக்கிறது,
ரெண்டு பேருக்கும் அனுமதி, அதுதானே சரி.
அதுதான் நான் சொல்றேன். பூட்டி ரெண்டு பேருக்கு அனுமதி என்னும் போது பிரச்சனையாகுது. கோர்ட்டு கேஸுன்னு போகும்போது திருப்பி போகும்போது எங்களுக்கு மட்டும் வழிபாட்டு உரிமை அப்படிதான் இருக்குது. ஒரு சாதிக்கு மட்டும் வழிபாட்டு உரிமை, தலித் மக்களுக்கு இல்லைன்னு இருக்கிற சூழல்ல தான் அந்த கோயில் இயங்கிட்டு இருக்குது. அப்ப தலித் மக்கள் உள்ள போகும்போது கோயில் பிரச்சனையாகும் போது அப்ப நீங்க அரசு உள்ள போயிட்டு உங்களுக்கு தனி கோயில் கட்டித்தரேன் நீங்க போயிடுங்கன்னு சங்கராச்சாரியை சொல்ல முடியாது. அதுக்கு ஃபைட் பண்ணும்போது நீ அவனை உள்ள விட்டாதான் உனக்கு கோயில் இல்லைன்னா உனக்கே கோயில் இல்லைன்னு மூடுறது இருக்கு பாத்தீங்களா, அதுவே தலித் மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான்.
இல்ல அது எப்படி சனாதன ஒழிப்பாகும்?
சனாதனம் இல்லைங்க, சனாதனம்ங்கிறது நீங்க பார்ட்டிஷன் பண்றதா சனாதனம். அதான் சொல்ல, காஞ்சிபுரத்துல இதே மாதிரி அங்க இருக்கிற வன்னியர் சமுதாய மக்களுக்கான கோயிலுக்குள்ளார தலித் மக்கள் போன போது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியார் வந்து என்ன பண்ணாருன்னா, அன்னைக்கு போய் தலித் மக்கள்கிட்ட போய் நீங்க வந்து இந்த கோயில்ல தான் போகணும், உங்களுக்கு நான் தனி கோயில் கட்டித்தரேன்னு சொல்லி அந்த மக்களுக்கு கூத்திரப்பாக்கும் அந்த மக்களுக்கு தனி கோயில் கட்டி கொடுத்தாரு. அதுதான் சனாதனம். அப்ப அந்த சிஸ்டத்தை பாதுகாக்கிறதா சனாதனமே தவிர ஏதோ ஒரு வகையில் சிஸ்டத்தை பிரேக் பண்றது சனாதனத்துக்கு எதிரானது. அப்போ ஒரு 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 அரசு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னா, அந்த சிஸ்டம் இருக்கும்போது அதெல்லாம் கிடையாது, இது இவங்களுக்கான கோயில், உங்களுக்கு இன்னொரு கோயில் கட்டி கொடுக்குறேன்னு அரசு நடவடிக்கை எடுத்திருந்தாதான் சனாதனம். அப்ப இந்த இடத்தில் நீ அவனுக்கு வழிபட உள்ள விடுற வரைக்கும் இந்த கோயில் நீ வழிபடத்துக்கு உரிமை கிடையாதுன்னு பூட்டுறாங்க பாத்தீங்கன்னா, அது சனாதனத்துக்கு எதிரான ஒரு தில்லான நடவடிக்கை தான். அது அந்த கண்ணோட்டத்தில் இவங்க பாக்குறதே கிடையாது, அதை பார்க்கறதே கிடையாது. இங்கேயும் சொல்றேன், எல்லா இடத்தையும் நீங்க வந்து ஒரு தீண்டாமை சுவர்னு ஒன்று கட்டிட்டாங்க, அதுல வந்து அருந்ததி மக்களுக்கு அனுமதி கிடையாது, உள்ள கட்டிட்டாங்கன்னு கூட தான் சொல்லப்பட்டது. அப்ப என்ன ஸ்டாண்ட் எடுக்கப்பட்டது? அது போன்ற ஒரு ஸ்டாண்டு தான் இங்க எடுக்கப்பட்டது. அதனால இது நீங்க நுட்பமா பார்க்கும்போது நீங்க எந்த நேரத்தில் எதை பேசுகிறீர்கள் போது அது யாருக்காக மாறுதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்க சனாதனத்துக்கு எதிராக மிக தீவிரமான போர்கள் கொடுக்கும்போது நீங்க வந்து இந்த பக்கத்துல இறங்கி வந்து கோயில்ல உள்ள விடுறாங்களா அங்க கேட்கறீங்களான்னு கேட்கறது இந்த உரிமையை கேட்பதில்லை, அது என்ன சனாதனத்தை பாதுகாப்பது. அப்ப பாபர் மசூதி இடிக்கப்படும் போது நீங்க நாத்திகம் பேசுவது, பாபர் மசூதி இடிப்பது பேசுவது நாத்திகத்தை பேசுவதல்ல. நீங்க என்ன பண்ணா இடிக்கிறான் பாத்தீங்களா RSS காரன், அவனுக்கு ஆதரவா பேசுவது. அப்போ உங்களோட நுட்பமான அரசியல் என்னன்னா இதுதான். பாபர் மசூதி இடிக்கும் போது சில பேர் பஞ்சாயத்து பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, அங்க கோயிலும் வேணாம் மசூதியும் வேணாங்க, அந்த இடத்துல ஒரு கழிவறை கட்டி விட்டுறலாம், அரசு மருத்துவமனை கட்டி விட்டுறலாம்னு சொன்னாங்க. அது என்னன்னா மறைமுகமா கோயிலை இடிங்கன்னு சொல்றதுக்கான ஆதரவு தானே அது.
அதான ஆதரவு. அப்ப இது மாதிரியான பஞ்சாயத்துகள் நுட்பமாக இவங்க மன உணர்வை ஏதோ ஒரு வகையில் சனாதனத்துக்கு ஆதரவாக கட்டுற மன உணர்வு காட்டப்படுது பாத்தீங்களா, அது ஒவ்வொரு முறையிலும் எதிரொலிக்குது. இவங்களோட நோக்கம் சனாதனத்தை எதிர்ப்பதை விட திராவிடத்தை எதிர்ப்பது தான் இவங்களோட கூறா இருக்குது எப்பவுமே. இதை விட்டுருங்க, இன்னைக்கு இளையராஜா பிரச்சனை இல்லை, கோயில் பிரச்சனை எதுவுமே உள்ள விட்டுருங்க. இவங்க சனாதனத்துக்கு எதிராக பேசுறாங்களா? எப்ப பேசுவாங்கன்னா உதயநிதி சனாதனத்துக்கு எதிராக பேசும்போது அப்போ இதே குரல் உதயநிதிக்கு நீங்க ரொம்ப யோக்கியமா ஆட்சிக்கு வந்துருச்சான்னு பேசுறது இருக்குல்ல.
இல்ல, சனாதனத்தையே தப்பா புரிஞ்சிருக்கிறாங்க. அது ஒரு இன்க்ளூசிவ் அது.
அதாங்க, அதான் அப்படி பேசுறது. நீ எல்லா வகையிலையும் எது முற்போக்கு பாத்திரம் வகிக்குதோ அதற்கு எதிராக பேசுவதன் மூலமாக சனாதனத்தை பாதுகாப்பதுங்கிற இன்னொரு முற்போக்கு ரோல் இருக்கு பாருங்க. அதுதான் சங்கியிலே கைதேர்ந்த சங்கி குரூப்பா இருக்குது. அந்த குரூப் எப்போ வேணுமாலும் சொல்லும். நீங்க வேற ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா அது வேற ஒரு கலர் கொடுக்கும். அப்ப இது எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரியான பார்ப்பனியம் வந்து தன் மேன்மையற்று இருக்கும் போது அதை பாதுகாக்கிற சிஸ்டமாக அதுக்கு கீழ்நிலையில் இருக்கிற படிநிலையில் இருக்கிற அமைப்புகள் வந்து அவங்களை பாதுகாக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் முற்போக்கு வேஷம் போட்டு பாதுகாக்கிற சிஸ்டம் இருக்கு பாருங்க. அது எல்லாமே எதிர்கேள்விகள் கேட்பது மூலமா அதை செஞ்சிடும். அது தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்குது. இன்னொன்னு, பெரியார் வந்து கருவறை நுழையில போக சொன்னார். கருவறைக்குள்ளார அனைத்து ஜாதிகள் அர்ச்சகராகலாங்கிறத பெரியார் சொன்ன போராட்டமும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நிப்பாட்டி இருக்கிறதுங்கிறது அது தலித் மக்கள்ல இருந்து ஆரம்பிக்கிறது. அதோட கூறு தலித் மக்கள் கருவறைக்குள்ளார அர்ச்சகர் ஆயிட்டாங்க அப்படிங்கிற ப்ராசஸ் வந்தாச்சுன்னு சொன்னா அதுக்கு கீழ் இளங்குகிற சிறுதெய்வ வழிபாடாக கிராம தெய்வ வழிபாடுகள்ல இருக்கிற தலித் மக்கள் புறக்கணிப்படுற கூறு முற்றிலுமா உடஞ்சிருங்கிறது தான் அடிப்படை. அதை தகர்த்தாச்சுன்னு இது தகர்ந்துரும். ஏன்னா இவர்கள் எல்லாமே அவர்களுக்கு விசுவாசமா இருக்கிறவங்க தான். அதோட பேஸ் பண்ணி தான் அது போகுது. இன்னொன்னு, பெரியாரோட கடவுள் மறுப்பு கொள்கையில் கடவுள் இல்லைன்னு சொன்னதுல அதிகமா எதுக்கு எதிராக ப்ரோட்டஸ்ட் பண்ணாருன்னா இதுக்கு இல்லை, ஆகம கோயில்கள்ல எல்லா ஜாதியிலும் அர்ச்சகராகலாம்னு சொன்னார் ஐயர் இருக்கிற கோயில்ல. பார்ப்பனர் அல்லாத கோயில்கள்ல தான் என்ன பண்ணாருன்னா அது மூடநம்பிக்கை சார்ந்து அதிகமா இருக்குதுன்னு அதுக்கு எதிரான போராட்டங்கள் நடத்தினாரு. கடவுள் இல்லைன்னு சொல்லுவது, அழகு குத்துவது, இதெல்லாம் காட்டுமுராண்டித்தனம்னு சொன்னதும் அதே போல் திராவிட கழக தோழர்கள் பெரியார் தொண்டர்கள் அழகு குத்திக்கிட்டு நெருப்பு முச்சிக்கிட்டு கடவுள் இல்லைன்னு சொல்லி அம்பலப்படுத்திலாம் பேசியிருக்கிறாங்கிறது நீங்க சேர்த்து புரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. தனக்கு வசதியா இன்னொருவருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக முற்போக்காளர்கள் டேமேஜ் பண்ணி பேசுற இந்த கைகுலித்தனம் இருக்கு பாருங்க, அது வரலாற்றுல தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்ல, அப்ப இந்த சிறுதெய்வ வழிபாடு அதுல ஒரு பண்பாடு இருக்கு, அதெல்லாம் நீங்க ஏத்துக்கல.
எனக்கு அந்த பண்பாடெல்லாம் அவங்க கிடையாது. அந்த பண்பாடு தான் எல்லா இடத்துலையும் நிப்பாட்டுது. நான் இதை தான் இவங்க தான் சொல்றது. யார் வந்து நீங்க கோயிலை பூட்டிட்டு அதை பூட்டிட்டுன்னு சொல்ற இவர்கள் தான் இன்னொரு புறத்தில் சிறுதை வழிபாட்டுல பண்பாடு இருக்கு, நம்ம அடையாளம் இருக்குதுன்னு சொல்றதுலாம் இவங்க தான் சொல்றாங்க. என்ன பண்பாடு இருக்குன்னு கேட்டா அதான் பண்பாடு இங்க வந்து நிக்குது. அதை தான் நம்ம சொல்றோம். மெயின் ஸ்ட்ரீம் கோயில்ல கூட எல்லா சாதியை போய் கும்பிட முடியுது. அந்த இதுல கிராமப்புற தெய்வங்கள்ல வந்து படிநிலை கீழே இருக்கிற சாதிகள் வழிபாட்டுக்கு அர்ச்சகரா இல்ல, சாமி போய் கும்பிடுறதுக்கு அனுமதி கிடையாதுங்க. அது நம்ம அது வந்து எந்த விதத்தில் இதுதான் சாதி பண்பாடு தான் அங்க பண்பாடா இருக்குதுன்னு சொன்னா இவங்க தான் என்ன சொல்றது, நம்மளோட அடையாள கிராம தெய்வங்கள், நம்மளோட அடையாளம் அதுதான் சொல்லி இவங்க நடத்துற கலை நிகழ்ச்சிகள்ல கிராமப்புறங்கள்ல நடக்கிற இசை அந்த விஷயங்களை பண்றது, சினிமாவில குறியீடுகளை காட்டுறதுங்கிறத யாரு இவங்க தான் பாதுகாக்கிறது. எங்க தலித் மக்கள் மிக மோசமாக நடத்தப்படுறாங்கன்னு சொல்லப்படுறாங்களோ அதையே கலை வடிவமா காத்துறது இருக்கு பாத்தீங்களா. அப்ப இவங்க நோக்கம் என்னன்னா அதெல்லாம் கிடையாது, முற்போக்காளருக்கு எதிராக வினையாற்றுகிற ஒரு பாத்திரத்தை செய்யறாங்க. எப்ப பேசினாலும் இவங்க பாத்தீங்கன்னா சுத்தி வரிச்சு சனாதனத்துக்கு எதிராக ஆதரவாகவும் சனாதனத்துக்கு எதிராக பேசுறவங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்கிறது தெரிஞ்சதுதான்.
இல்ல, அப்ப இதுல வந்து இசைஞானி இளையராஜாவை மையப்படுத்தி இந்த பிரச்சனை இல்ல அப்படின்னு பாக்குறீங்க.
இசைஞானி இளையராஜாங்கிறது ஒரு ஐக்கான். அவர் வந்து ஒரு தலித் குறியீடு மட்டும் கிடையாது, ஒரு தமிழர்களோட குறியீடு. இது வந்து ஒரு தலித் குறியீடா நான் பார்க்கல, ஒட்டுமொத்த பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கான குறியீடா இருக்கிறார் அவர். அவரோட ஐடியாலஜி எப்படி அது வேற. ஆனா அவர் கொண்டாடுறது எல்லாமே இருக்குதுன்னா அவர் இப்படிதான் இருக்கிறாருன்னு தெரிஞ்சது அது வேற.
இல்ல, அவர் வந்து தன்னோட ஒரு ஆன்மீகவாதியா தான் கருதுறாரு.
அவர் கருதினாலும் போக முடியாது என்பது நிரூபிக்கிறாங்கிறது சொல்றேன். இப்போ உள்ள இப்போ வந்து அனுமதிக்காதது ஆசிரியர் அல்ல, ஆசிரியர் அனுமதிக்க உள்ள இப்ப கடவுள் மறுப்பு, அந்த மறுப்பு, பெரியார் கருத்துக்கள், அம்பேத்கர் கருத்துக்கள் பேசுற அம்பேத்கர் இருக்கிற என்ன அனுமதிக்கலன்னு சொல்லல. நீங்க வந்து இப்ப எழுச்சி தமிழர் உள்ள உடலங்கிறது கோரிக்கை இல்லை, இளையராஜா உள்ள உடல்னு சொல்றோம். இளையராஜா வந்து ப்ராட்டஸ்ட் இந்து ரிலிஜனோ அல்லது வந்து சாதி இந்து ரிலிஜனுக்குள்ளாரி சீர்திருத்த கருத்துக்கள், குறைந்தபட்சம் அவர் வந்து அந்த ஐயாவழி மாதிரியான ஒரு ப்ராட்டஸ்ட் இந்து ரிலிஜன், இறை நம்பிக்கையே இருந்தாலும் வள்ளலார் மாதிரி வந்து ஆரிய எதிர்ப்பு பேசுறவரோ கிடையாது. மாறாக மிக தீவிரமான ஒரு ஆரிய பின்புலம் கொண்டு அதை ஆதரவாகும், அது ரொம்ப விசேஷமானதாகும், அதுக்குள்ள அப்படியே ஐக்கியமாக இருக்கிற அவருக்கு இது நேருகிறதுங்கிறத அடையாளப்படுத்தி காட்டுறோம்னு சொல்றோம்.
இப்ப வந்து அவர் வந்து பாஜக பக்கம் போனது, எம்பி ஆனது அப்படின்னு இன்னொரு பர்சனல் விஷயம் அதுல அடங்கியிருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாமா, இல்ல அதுதான் சொல்றேன். இப்போ இளையராஜாவோட இந்த அவசரமான அறிக்கை கூட நம்மளோட இந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு பாஜகவோட ஆதரவு அந்த விஷயத்துக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனை வந்துருமோங்கிற பதட்டம் கூட அவருக்கு இருக்கலாம். நம்மளை வச்சுக்கிட்டு இவங்க வேற எங்கேயாவது கொண்டு போய் தள்ளி விட்டுற போறாங்க, வேற ஏதாவது மூவ் பண்ணி நம்ம இந்திய அளவில் ஏதாவது பல்கலைக்கழகம் உருவாக்கலாம், அது பண்ணலாம் இது பண்ணலான் இருக்கோம். இவங்க இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மளை கொண்டு போய் எங்கேயா முட்டு சந்தில் நிப்பாட்டிட்டு இவங்க ஓட்டுருவாங்க. நமக்கு ஏதாவது மோடிஜி அம்பேத்கர் முகம் தெரிகிற மோடிஜி வந்து நமக்கு ஏதாவது பண்ணலாம்னு நினைக்கும் போது ஏதாவது பிரச்சனை ஆயிர போகுதுங்கிறதுனால தான் டக்குன்னு என்ன சொல்றாருன்னா, அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, என் சுயமரியாதைக்கு தான் நான் இது பண்ணா நான் சும்மா விட மாட்டேன்னு ஒரு ட்விட்டர் போட்டு அது ஃபைனல் பண்ண பார்க்குறாரு.
இல்ல, இன்னொன்னு இசைஞானி இளையராஜாவை குறித்து விமர்சனம் பண்றதுன்றதும் ஒரு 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 பிரச்சனைக்குரிய விஷயமாவே இங்க இருக்குல்ல.
ஆமா, ரெண்டு தரப்புலும் இளையராஜாவை வந்து இப்போ நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இளையராஜாவை விமர்சிக்கிறவங்கள ஜாதி கண்ணோட்டம் உள்ளவங்களும் இருக்கிறாங்க. ஆனா இளையராஜாவை விமர்சன கண்ணோட்டத்தோடு சொல்றதில்லை, இளையராஜாவை எதனால் கரிசனமான கண்ணோட்டம் காத்து சொல்றதுதான். அவர் பாஜக ஆதரவு மோடிக்கு முகத்துல அம்பேத்கரை பார்த்தாருன்னு சொல்லும் போது தான் கடுமையான விமர்சனங்களை தோழமையானவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க.
இப்ப எத்தனையோ பிசில இருக்கிறவங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள், அமைச்சர்களே கூட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நேர்ந்திருக்கு அவங்களுக்கு.
அவங்கெல்லாம் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்காங்களே. இளையராஜா மாதிரி தோழமையான விமர்சனம் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு நடந்திருக்குது, முருகனுக்கு நடந்திருக்குது. அவங்களெல்லாம் எவ்வளோ கடுமையாக நம்ம விமர்சனம் பண்ணியிருக்கிறோம், அவங்கள சுயமரியாதை குறித்து கேள்வி கேட்டிருக்கிறோம். ஏன் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் பற்றிலாம் கடுமையாக பேசியிருக்கிறோம்ல. முற்போக்காளர் மத்தியில் தோழமையான உணர்வாக இந்த நேரங்களில் இளையராஜாவின் குரலாக பேசுவதுங்கிறது இளையராஜாவுக்கு மட்டும்தான் நிகழுது, வேற யாருக்கும் நிகழல. நீங்கள் வந்து முருகனுக்கு நடந்த போதோ, முருகனும் ஒரு தலித்து தான், அல்லது வந்து பொன் ராதாகிருஷ்ணனுக்கு நடந்த போதோ, தமிழிசைக்கு நடந்த போதோ அவங்க குரலாக நம்ம பேசல. ஏங்க உங்களுக்கெல்லாம் கூச்சமே இல்லையான்னு சொல்லி அவங்களை அம்பலப்படுத்துகிற துணியில் தான் பேசியிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நேரங்களில் இளையராஜாவுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இளையராஜாவின் குரலாகத்தான் இங்கே இருக்கிற முற்போக்காளர்கள் பேசுறாங்க. அவருக்கு எப்படி நடந்திருக்குது, இது சரியா அப்படின்னு பேசுறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சது தான். அது ஒரு மருத்துவாருங்கிறத தெரிஞ்சுதான் நாங்கள் முன்கூட்டி இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி வச்சோம். அவருக்கு இது உடன்பாடு இருக்காது. அவர் அவரை திட்டமிட்டு அவங்க வந்து புறக்கணிச்சாலும் அதுதான் சிஸ்டம்னு அவர் அந்த சிஸ்டத்தை அவர் லைக் பண்றாரு. அந்த சிஸ்டத்தோட அவர் சேர்ந்து புழங்குறாரு. அதனால அவர் பெருசா அதை கருத மாட்டாருன்னு.
மதிக்காதவங்க அங்க ஏன் இவர் போறாருன்ற ஒரு கேள்வியை சிலர் எழுப்புறாங்க. அது நியாயமான கேள்வின்னு நினைக்கிறீங்களா?
அது இல்ல, அந்த கேள்வி போனப்போ கேட்கக்கூடாது. நீங்க அது வந்து அது போறீங்கன்னு சொன்னா அதுதான் அவங்க விரும்புறாங்க. அதை தான் நம்ம திரும்பி சொல்றோம். நீங்க போறீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு இந்த கோயில், உங்களுக்கு தனி கோயில் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அது. நீங்க ஏன் போறீங்கிறது. அவர் போறாரு, போறவங்களுக்கு பெரியார் அதை தான் சொல்றாரு. கடவுளே இல்லைன்னு சொன்னாரு. மதம் மாற்றம், இஸ்லாமியனா மாறிடு, அப்பதான் உனக்கு தானியும் தீண்டாமை ஒளியெல்லாம் சொன்ன பெரியார் தான் கருவறைக்குள் போவதற்கான சட்டத்தை நிறைவேற்றணும்னு சொன்னார் இல்லையா? போறவனுக்கான சுயமரியாதை ரொம்ப முக்கியம். போகணும்னு விரும்புறாங்கல்ல, அவங்கள அவமரியாதைப்படுத்தாம இருக்கணும், அவங்கள மதிக்கணும் என்பதுதான் அதோட அடிப்படை. அங்க போனதுக்கு அப்புறம் ஏன் போறான்னு கேட்பது முறை கிடையாது. அங்க போறவங்களுக்கான மரியாதையும், அங்க பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவங்கள பக்தரா மட்டும்தான் ட்ரீட் பண்ணணும்னு நம்ம சொல்றோம். அதை தான் நான் திரும்பி திரும்பி சொல்றேன். ஒரு இஸ்லாமியர் மசூதிக்குள்ளார ஒரு இந்து ஐயப்ப மாலை போட்டிருக்கிற ஒரு இந்து, அவர் என்ன சாதியா இருந்தாலும், அவர் ஐயரோ அருந்ததியரோ அதை பத்தி பிரச்சனை இல்லை. அவரு எந்த மசூதிக்குள்ளாரும், இந்தியாவில் இருக்கிற எந்த மசூதிக்குள்ளாரும் ஒரு இந்து சபரிமலைக்கு மாலை போட்ட அந்த துணியோடைய மசூதிக்குள்ள எங்க வேணுமாலும் போக முடியும். அவரு ஒரு முல்லா இருக்கிற இடத்துக்கு போக முடியும். முல்லாங்கிறதும் இமாம்ங்கிறதும் அந்த கோயில் நிர்வகிக்கிறவங்க. அந்த கோயில், இந்த இந்து கோயில் அர்ச்சகர் மாதிரி அங்க இருக்கிற இமாம் அவ்வளவு முக்கியமானவர். அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் ஒரு இந்து போக முடியும். இந்து உடையோடய போக முடியும். சபரிமலைக்கு மாலை போட்டே போக முடியும். அவங்களும் போறதில்லை. அது மட்டும் இல்ல, அந்த இமாமா இருக்கிறவரு தான் உட்கார்ந்தாருன்னா அதே மாதிரி சரிசமா சேர் போட்டு உட்கார வைக்கிறாரு, கட்டி தழுவிக்கிறாரு. வேற்று மதத்தை சார்ந்த ஒரு இஸ்லாமியர் ஒரு இந்துவை இந்து அடையாளத்தோட மசூதிக்குள்ள கூப்பிடுறாரு, மரியாதையா நடத்துறாரு. ஆனா இந்து மதத்துக்குள்ளார ஒரு இந்து தான் விரும்பின இடத்துக்கு போக முடியறது இல்ல, உள்ளவே விடுறதில்ல, வழிபட விடுறதில்ல, உள்ள போன அவமானப்படுத்துறாங்க. இளையராஜா மாதிரியான உலக புகழ்பெற்ற ஒரு பெரிய மேதையை கூப்பிட்டு வச்சு தன் சொந்த நாட்டுல கேவலப்படுத்துறாங்கிறது உலக நாடுகள் எவ்வளவு பெரிய அவமானம் அது. அதை தான் நாம் திரும்ப திரும்ப சொல்றோம். சங்கிகளுக்கு இந்த பல வருஷமா நான் கேள்வி எல்லா மேடைகளையும் நான் பேசும்போது சொல்றேன், சங்கிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் உங்களுக்கு வெக்கமா இல்லையா? வேற மதத்துக்காரன் இந்து மதத்துல இருக்கிற உள்ள கூப்பிடுறான், உங்க மதத்துல இருக்கிற இந்து மதத்துல இருக்கிற உள்ள வந்து நீங்க உள்ள விட மாட்டேன்னு தடுக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கம் இல்லையான்னு கேட்டா உடனே முஸ்லீம் கைகூலி பிரியாணிக்கு ஆசைப்பட்ட இது மாதிரியான அவதூறுகளை சொல்றது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.